vetrivel muruganukku அரகரோகரா. பத்திரிகை டாட் காம் அன்பர்களுக்கு என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் மறுபடியும் palaniக்கு செல்லப் போகிறோம். அதிசயம் அநேகமுற்ற palani. palaniயில் பல அதிசயங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. போகர் அவர் நவபாஷாணத்தால் ஏற்படுத்திய அந்த palani muruganஐ தரிசிக்க எல்லோரும் செல்ல வேண்டும். இந்த palaniயில் பஞ்சாமிர்தமும் kavadiயும் பிரசித்தி பெற்றது. அந்த பாடலில் முதலில் பிள்ளையாரை பற்றி சொல்லிவிட்டு பிறகு muruganஉடைய பராக்கிரமத்தை சொல்கிறார் அருணகிரிநாதர். அது எந்த பாட்டு எப்பொழுது காணலாம். கடலை பொறி அவரை பல கனி கழை நுகர் கடின குடவு உதர விபரீத கரட தட மும்மத நளின சிறு நயன கருணி முகவரது துணைவோனே வடவரையின் முகுட அதிர ஒரு நொடியில் வலம்பரு மரகத மயில்வீரா மகபதி தரு சுதை குரமினோடு இருவரும் மருவு சரசவித மணவாளா அடல் அசுரர்கள் குலம் முழுதும் மடிய உயர் அமரர் சிறையை விட எழில் மீறும் அருண கிரண ஒளி ஒளிரும் அயிலை விடும் அரகர சரவண பவலோலா படல உடுப்பதியை இதழி அணி ஜடில பசுபதி வர நதி அழகான palani மலை அருள் செய் மழலை மொழி மதலை palani மலையில் வரு பெருமாளே. என்ன நேயர்களே, வரி வடிவில் கண்டு களித்து விட்டீர்களா? இதில் இரண்டு palani என்று வருகிறது. ஒரு palani எவ்வளவு அழகாக அவர் எழுதியிருக்கிறார் பாருங்கள், இயற்றியிருக்கிறார் பாருங்கள். ஒரு palani பழனிமலை என்று பிரிக்க வேண்டும், இன்று இன்னொன்று அந்த palani தலம். அதனால் நாம் இப்பொழுது இந்த பாடலின் பொருளை பார்க்க வேண்டும். பிள்ளையாரை பற்றி கூறுகிறார், ஆரம்பிக்கிறார் என்று உங்களுக்கெல்லாம் தெரியும். கடலை பொறி அவரே பல கனி கழை நுகர் என்று வருகிறது அல்லவா? இதெல்லாம் என்ன உணவு, இதை ஏன் சாப்பிடுகிறார் என்று நீங்கள் எல்லாம் சிந்திப்பீர்கள். ஆனால் உங்களுக்கெல்லாம் தெரியும், இது சாத்வீக உணவு. சாத்வீக உணவு என்றால் என்ன? நம்மளுடைய மனத்தை சாத்வீகமாக அமைக்கும். இப்பொழுது ஆடு மாடு என்று இருக்கிறது, அதையெல்லாம் புல் தான் திங்கும். ஆனா புலி, சிங்கம் அதெல்லாம் அதெல்லாம் இருக்கிறது. அந்த விலங்குகள் எல்லாம் இறைச்சி, இறைச்சி என்றால் மனிதனை கூட அது சாப்பிடும். இந்த ஆட்டு மந்தை மாட்டு மந்தை என்று கூறுவோம், புலி மந்தை சிங்கம் மந்தை என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்களோ? அதனால் ஆடு பெரிதா புலி பெரியதா? வலிமையில் வேணால் புலி பெரியதாக இருக்கும். ஆனால் இந்த சாத்வீகத்தில் ஆடும் மாடும் பெரியதாக நமக்கு தெரிகிறது அல்லவா? அப்படித்தான் இந்த சாத்வீக உணவை உண்டு கழிப்பவர் தான் நம் கணபதி.
என்னென்ன சாப்பிடுகிறார்? கடலை. கடலை கடலையில் விதவிதமான கடலை இருக்கிறது. ஒரு கடலை தான் என்று நினைக்காதீர்கள். கடலை பொறி, பொரியும் அவல் பொறி இருக்கிறது, நெல் பொறி இருக்கிறது, எல்லா பொரியும் அவருக்கு பிடிக்கும். பொரியையும் அவரை, அவரை உங்களுக்கெல்லாம் தெரியும் அல்லவா? அந்த அவரையும் பல கனி என்று கூறிவிட்டார். எந்த வகையான கனிகளையும் அவர் விழுங்குவார், முழுங்குவார் என்றே கூறலாம். அப்படியே எடுத்து எடுத்து சாப்பிடுவாராம். பல கனி. கழை என்றால் கரும்பு, கரும்பையும் நுகர், நுகர் என்றால் என்ன? சாப்பிடுகின்ற அல்லது அருந்துகின்ற. கடின குட உதர, உதரம் என்றால் என்ன? வயிறு, கடினமான வயிறு. அது குடம் மாதிரி இருக்கிறதாம். கடினமான குடம் போன்ற வயிறை வைத்திருக்கிறார். ஏன் அப்படி இருக்கிறது என்றால், நம்மளுடைய பிரபஞ்சம் இருக்கிறதே, பிரபஞ்சத்தில் இருக்கும் மக்கள் எல்லாரும் இருக்கிறார்களே, எல்லாமே அவருடைய வயிற்றில் அடக்கம் என்று ஒரு ஐதீகம் இருக்கிறது. விபரீத கரட தட மும்மத, அவரிடம் அதிசயமான, விபரீதம் என்றால் என்ன? விபரீதம் அபாயம் அல்ல, அதிசயமான அவருடைய மதம் பாயும் சுவடுகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். யானைகளில் சுவடுகள் நீங்க பார்த்திருப்பீர்களே, அப்படி மதம் பாயும் சுவடு உள்ள இடம் கொண்ட மும்மதம். மும்மதம் அப்படி என்றால் என்ன? சரியை கிரியை ஞானத்தை தான் மும்மதம் என்று கூறுகிறோம். நளின சிறு நயன, நளின என்றால் தாமரை போன்ற சிறிய கண்களை, ஒரு பெரிய முகத்திற்கு சிறிய கண்கள் இருக்கின்றன. கரிணி முகவரது துணைவோனே, கரிணி என்றால் யானை முகம், யானை முக கடவுளாகிய இந்த விநாயக பெருமானுடைய தம்பியே முதலில் யானையை பெருமைப்படுத்தி அவருடைய எப்படி இருப்பார் என்பதை கூறிவிட்டு முருகனை கூறுகிறார். எதற்காக இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்? நாம் யாரையானும் யாருக்காகவாவது நாம் அவரை பற்றி கூற வேண்டுமானால் முதல் முதலில் அவர்களுடைய பெருமையை கூறிவிட்டு அவர்தான் இவர் என்று நாம் கூற வேண்டும். இதிலிருந்து நாம் அருணகிரிநாதர் வழியை நாம் கடைபிடிக்க வேண்டும். கரிணி முகவரது துணைவோனே வடவரையின் முகடு அதிர. வடவரையில் எது இருக்கிறது? மேருகிரி இருக்கிறது. மேரு எல்லா இந்த தேவர்களுக்கும் அடைக்கலம் கொடுத்தது. ஏனென்றால் இந்த சூரன் இருக்கிறானே, சூரபத்மன் எல்லோரையும் ஆட்டுவித்தான் அல்லவா? அவர்களுக்கு எங்கே போவது என்று வழி தெரியாமல் திண்டாடிய போது மேருமலையில் போய் சரண் புகுந்தார்களாம். அந்த அப்படிப்பட்ட மேருகிரி வடவரையின் முகடு கூட அதிர்ந்ததாம். அப்படி கிடுகிடு கிடுகிடு என்று ஆடித்தான். வடவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலம் வரு. அவன் வலம் வந்தான் அல்லவா? எப்பொழுது வலம் வந்தான் என்று தெரியும். அந்த பழத்திற்காக உலகத்தையே சுற்றி வந்தான். உலகத்தை யார் சுற்றி வருவார்களோ அவர்களுக்கு தான் பழம் என்று கூ கூறிய போது sivaperuman கூறிய போது sivaperuman ஐயும் அம்பிகையும் கணபதி அவ அவர் இருவரையும் பெற்றோர்களை வலம் வந்தார் உலகம் என்று நினைத்து, அதுதான் உண்மை. இவர் நிஜமான உலகத்தை சுற்றி வந்தார். அப்பொழுது ஒரு நொடியில் அவர் வந்து விட்டாராம். ஒரு நொடியில் வலம் வாரு. மரகதமயில் வீரா, மரகதம் என்றால் பச்சை. பச்சை மரகதம் எப்படி இருக்கும்? பச்சை என்றால் சாதாரண பச்சை இல்லை, பல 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 என்று ஒளி வீசும். அப்படிப்பட்ட மயிலை, மயிலில் ஏறி அவர் வீரமுடன் வந்தாராம். மரகத மயில் வீரா மகபதி தரு சுதை. மகபதி என்றால் என்ன? வேள்வி. மகபதி ம மக என்ன வேள்வி. வேள்விக்கு பதி தலைவன், வேள்விக்கெல்லாம் தலைவனான இந்திரன். இந்திரன் தந்த மகளாகிய யாரை தந்தான்? தெய்வயானையை தந்தான் அல்லவா? அதனால் மகபதி தரு சுதை, சுதா சுதா சுதை இரண்டும் ஒன்றுதான். சுதா என்று முருகனை சிவசுதா என்று கூறுகிறோம் அல்லவா? சுதை என்பது பெண்பால், சுதா என்பது ஆண்பாலாக இருக்கலாம். அதனால் சுத சுதை குரமின், அவளை சொன்னால் இவளை விடுவாரா? அதனால் குரமின் மின்கொடி போன்ற அந்த குரமகள் வள்ளியையும் கூறுகிறார். இருவரும் மருவு சரசவித மணவாளா, சரசம் சரசம் செய்கிறாராம். இரு இருவர்களுடன் அருகில் வைத்து கொண்டு குலாவுகிறார் என்று அழகாக வர்ணிக்கிறார். நமக்காகத்தான், ஏனென்றால் நம்முடைய புத்தி அதுதானே. சரசமாடுகிறாள் அப் அப்படித்தானே நாம் சொல்லுவோம். ஆனால் அது அந்த ரீதியில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இருவருமே நல்ல விதத்தில் இருவருமே அவர்களுக்கு தொடர்பு கிடையாது. அதாவது உடம்பு தொடர்பே கிடையவே கிடையாது இந்த தேவர்களுக்கு. சரசவித மணவாளா ஆடல் புரி இன்ப ஆடல், அவர்களை தழுவி இன்ப ஆடல் புரிகின்றன புரிகின்ற கணவனே, இருவருக்கும் கணவர் தானே. அடல் அசுரர்கள் குலம் முழுதும் அடிய, அடல் என்றால் வலிமையான அந்த அசுரர்கள் இவ முருகனை எதிர்த்து வந்தார்கள் அல்லவா? அது சூரபத்மனுடைய உற்றார்கள் உறவினர்கள் சேனைகள் எல்லாம் எல்லாம் வந்தது அல்லவா? அடல் அசுரர்கள் அந்த குலம் வேரோடு அழியும்படி இவர் மடிய செய்தாராம். அதாவது அவர்கள் அழியச் செய்தார். முடிய அடிய முழுதும் மடிய, முழுதும் அடியோடு மடிய உயர் அமரர் சிறை மடிய அவர்கள் இறந்து விட்டார்கள் என்றால் இவன் என்ன செய்திருக்கிறான்? தேவர்கள் எல்லா தேவர்களையும் பிரம்மா, அந்த திருமால், உயர்ந்த தேவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? தேவர்களின் தலைவர்கள் எல்லாம் இருப்பார்களே, எல்லோரையும் முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்கிறார்களே, யாவரையும் அடைத்து வைத்தான் சிறையில். அந்த சிறையிலிருந்து அத்தனை தேவர்களையும் இவன் விடுவித்தானாம். ஒருவனே, அவன் குழந்தை, அவன் எல்லோரையும் விடுவித்து அவர்களுடைய சொத்தை எல்லாம் எடுத்து அவர்களுக்கு கொடுத்து எதையுமே இவன் எடுத்துக்கொள்ளவில்லை. யார் யாருடைய கணக்கு பார்த்து எல்லோருக்கும் அவர்களுடைய மனைவி அவருடைய சொத்து எல்லாவற்றையும் திருப்பி அளித்தான் அவன். அதனால் உயர் அமரர் சிறியை விட எழில் மீறும் என்றால் அழகு மிகுந்த, எழில் மீறுகிறதாம். மிகுந்த அழகு, இப்படி அப்படி சொல்ல முடியாது. அப்படி அருண கிரண ஒளி ஒளிரும், சிவந்த கதிரொளியை வீசும். அது அழகு என்றால் சொல்ல முடியாத அளவுக்கு அழகாக இருக்கும் அந்த அயில். அயில் என்றால் என்ன? வேலை. வேலை விடுத்த அரஹர பாவத்தை, அரஹர என்றால் பாவத்தை ஒழிப்பவன், பாவத்தை ஒழிப்பவரே. சரவண பவ. சரவண பவ என்றால், சரவண என்றால் நாணல், சரவண என்றால் நாணல். அந்த நாணல் மேட்டில் அந்த பவ என்றால் உதித்தான். அதாவது ஆறு பொறிகளாக இருந்து கைமாறி அந்த வாயு, அக்னி, கங்கை என்று கைமாறி ஐம்பூதங்களாக ஆக வேண்டும் என்பதனால் ஆகாயத்தில் தோன்றி இதே போல ஆகி பிறகு அந்த மடுவில், அந்த பூமியான மடுவில் வைத்தான். இது இந்த சரவண பவ சரவணத்தில் ஏன் உதிக்க வேண்டும் என்றால், சரவணம் என்கின்ற அந்த நதி, அந்த இதுதான் அம்பிகையோட அம்பிகையுடைய அந்த பகுதி என்று அம்சம் என்று நாம் கொள்ளலாம். அது முன்பே நான் தெரிவித்திருக்கிறேன். அதை நீங்க பார்த்தால் உங்களுக்கெல்லாம் புரியும். அதனால் சரவண பவ லோலா என்று கூறுகிறார். லோலா, லோலன் என்றால் என்ன? திருவிளையாடல் புரியுபவன். நிறைய திருவிளையாடல் புரிந்திருக்கிறான். இருந்தாலும் கிரீடை புரிவது, அது புரிவது என்றால் நமக்கு மனத்துக்கு இன்பமாக இருக்கும் அல்லவா? அதனால் லோலா என்று கூறுகிறார். படல உடுபதியை, படலம் என்றால் பறந்து இருக்கிறது, கூட்டமாக இருக்கிறது. உடு என்றால் என்ன? நட்சத்திரங்கள். இதற்கெல்லாம் தலைவன் யார்? சந்திரன். படல உடுபதியை. இதழி, இதழி என்றால் கொன்றை, கொன்றை இதழ், இதழ் அணி ஜடில, அதை தரித்திருப்பவர். இன்னும் நிறைய தரித்திருக்கிறார். இந்த பாடலில் இது ரெண்டும் மட்டும் கூறியிருக்கிறார் அருணகிரிநாதர். யார் என்று உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கும். அணி ஜடில பசுபதி. பசு என்பது யார்? நாம் எல்லாம் ஆன்மாக்கள் எல்லாம் பசு. நமக்கெல்லாம் தலைவன் யார்? பதி. அதனால் இந்த பசு, பசு என்பது இந்த ஆள்காட்டி விரல், பதி என்பது இந்த கட்டை விரல். இது இது இரண்டும் சேர வேண்டும். அதற்காகத்தான் நாம் முயற்சி செய்ய வேண்டும். பசுபதி, பசுபதி என்பது sivaperuman. வரநதி என்பது கங்கா நதியை குறிக்கிறது. அழகான பழனிமலை, அழகே பழமையான பார்வதி தேவி. பழ, இந்த இடத்தில் பழனிமலை என்று கூறாமல் இரண்டு பழனிமலை வருகிறது அல்லவா? முதல் பழனிமலை பழனிமலை. பழ என்றால் முதுமையான, முதுமையான என்றால் அந்த முதுமை இல்லை, பழமையான என்று வைத்துக் கொள்ளலாம். பழமையான பார்வதி தேவியிடம் அருள் செய், அவர் அவள் அருளிய பெற்றருளிய மழலை மொழி மதலை. மதலை என்றால் குழந்தை. குழந்தை எப்படி பேசும்? மதலை மொழியில் பேசும் அல்லவா? அதனால் மதலை மொழி புகழும் குழந்தையே பழனிமலையில் வரு. இப்பொழுது palani என்றே கூற வேண்டும். பழனிமலை முதலில் இருந்தது, அம்பாளை பற்றி கூறியது. palani மலையில் எழுந்தருளியிருக்கும் பெருமாளே, பெருமையின் மிகுந்தவரே என்று கூறுகிறார். அதனால் எவ்வளவு அழகாக வடவரையின் முகுடு அதிர ஒரு நொடியில் மயில் வீரா என்று கூறுகிறார். இது ஹரஹர என்று கூறுகிறாரே, சண்முகனே sivaperuman, sivaperuman ஏ சண்முகன் என்பது நமக்கு தெரிகிறது. இந்த பாடலில் எவ்வளவு அழகான பொருள்கள் எல்லாம் நமக்கு தெரிகிறது. கடலை பொரிய அவரை என்று கணபதியும் கூறி, அம்பாளையும் கூறி, sivaperuman ஐயும் கூறி, அந்த பூ பூரா குடும்பமுமே இந்த பாடலில் வந்துவிட்டது. இதை எல்லோரும் பாடுங்கள், இதை பாராயணம் செய்யுங்கள், நமக்கு நல்லதே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.